கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. மார்கழி மாத சிறப்பு பாடலாக ஆண்டாள் நாச்சியார் அருளிய Thiruppavai பகுதி பதினெட்டை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.
உந்து மதகளிற்றம் ஓடாத தோள் வலியன் உந்து மதகளிற்றம் ஓடாத தோள் வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய். நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். பந்தார் விரலி ஊ மைத்துனன் பேர் பாட. பந்தார் விரலி உம் மைத்துனன் பேர் பாட. செந்தாமரை கையால் சீரர்வளையொலிப்ப. செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப. வந்து திறவாய் மகிழ்ந்தேலொரம் பாவாய். வந்து திறவாய் மகிழ்ந்தேலொரம் பாவாய். ஆ.
பகுதி பத்தொன்பதில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Srimad Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.